Good evening to all. இந்த நாள் இனிய நாள் எப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னா, நான் அசிஸ்டன்ட் கவர்னராக ஃபஸ்ட்டு இன்ஸ்டலேஷனுக்கு கலந்துக்கிட்ட club Rotary Club of Vellore Accord. இதுக்கு வந்து எனக்கு வாய்ப்பளித்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய வருங்கால ஆளுநர் ராஜன் பாபு சார் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதில் ஒரு கூடுதல் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பிரசிடென்ஷிப் பீரியட் கவர்னர் JKN Palani சாரும் இங்கே வந்திருந்தது ஒரு சிறப்பாக நான் இதை கருதுகிறேன். மிக்க நன்றி. அடுத்தது வந்து இன்னொரு ஒரு விஷயம், சிறப்பான விஷயம் என்னென்னா, நான் காலேஜ் படிக்கும்போதும் எனக்கு ரேக்கிங் பண்ணேன். அப்புறமா வந்து நான் பிரசிடென்ட் ஆஃப் பீரியட் இருக்கும்போது என்னை ரேக்கிங் பண்ணி என்னை பழக வச்ச ஏஜி பிரேமானந்த் சார் அவருடைய கிளப்புக்கு நான் அசிஸ்டன்ட் கவர்னராக வந்தது எனக்கு கூடுதல் சிறப்பு. அவர் உண்மையிலேயே ரொம்ப நல்லபடியாக வழிநடத்தி சென்றார். அதே மாதிரி இந்த கிளப்புக்கு என்னால் முடிஞ்ச சிறப்புகளை உதவியும் என்னால் டெஃபினட்டாக இருக்கும். Thank you very much sir. ஒரு ஸ்பெஷல் மென்ஷன்ஸ் பற்றி ஒரு சொல்லி ஆகணும். மிஸ்டர் வாசுதேவன், இந்த டுடே அவர் பிரசிடென்ட். கங்க்ராச்சுலேஷன் வாசுதேவன். என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரசிடெண்ட்டாக எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து அவருடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் நான். வாழ்த்துக்கள் sir. Now I take a immense pleasure to introducing our governor, Rotarian Rajan Babu. Rotarian Rajan Babu joined Rotary Club of Tiruvannamalai in 2004. He became the club president of 2016 and 17. During his presidency period, he executed 420 activities in 365 days under the non-stop conductum. He has served as a chairman of Deepam 17 Multi-District Meet, District Youth Service 2018-19, District Chairman and Public Image 2021, and Chets and Pets and District Director Club Service in 21 and 22. Rajan Babu was unanimously elected as the district governor in the year of 24-25. He is a certified of the RLA trainer. He was instrumental in getting anesthesia equipments worth amount 23 lakhs and ventilation worth 33.5 lakhs to the Tiruvannamalai Government Medical College Hospital under the Global Grant Project. Rajan Babu was active in JCI during his early years. After receiving a service as a various level in various positions, he became the national president of JCI India in 2006. ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம் இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்ஸுக்கு. இது வந்து சாதாரணமான ஒரு விஷயமே இல்லை. He was born on February 20 and 1968 in Tiruvannamalai, Tamil Nadu, and he holds a diploma and BTech degree in civil engineering and a diploma in concrete technology and work as a chief executive of his own construction company. Rajan Babu's wife, Rotarian Shanti, is a past president of Rotary Club of Tiruvannamalai Pearls and has served as Interact Chairman and Assistant Governor of RI District 3231. These Rotary couple are the major donor of the Rotary Foundation. Their son, Rotarian M.R. Vijay Ganesh is an engineer and a daughter Rotarian M.R. Akshaya is a doctor. It's indeed a great pleasure to welcome our Governor Rotarian Rajan Babu on the stage, please, with big applause. Thank you.
சிறப்புரை வழங்குவதற்காக சிறப்பு விருந்தினர் மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் கே. ராஜன் பாபு அவர்களை அழைக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியின் தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டு இருக்கின்ற புதிய தலைவர் ரொட்டேரியன் வாசுதேவன் அவர்களே, அவருக்கு முன்னதாக இந்த நிகழ்ச்சியின் தலைமை பொறுப்பை ஏற்று ஆரம்பித்து வைத்த தலைவர், உடனடி முன்னாள் தலைவர் அப்துல் ஷுக்கூர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய கௌரவ விருந்தினர் மாவட்டம் 3231 2024-25 district adviser PDG JKN Palani அவர்களே, கௌரவ விருந்தினர் உயர் திரு வெங்கட சுப்பு அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு எல்லார் பேரையும் சொல்லணும்னு தான் ஆசை. ஆனால் காலத்தின் அருமை கருதி இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து எக்ஸல் பிரசிடென்ட்ஸ், மாவட்ட அலுவலர்கள், முன்னாள் இந்நாள் வருங்கால ரோட்டரி தலைவர்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். அதாவது இப்போ தான் எல்லார் முகத்துலேயும் வந்து முதல்ல ஒரு கலவரம் தெரிஞ்சது. ஆனால் நான் எல்லார் பேரையும் ஒன்றா சொன்னதுக்கப்புறம் எல்லார் முகத்துலேயும் ஒரு சந்தோஷம் தெரியுது. ஏன்னா இவர் தான் கடைசியாக பேச போகிற ஆள் அப்படிங்கிறதால எப்படா இவர் முடிப்பார் அப்படின்னு எல்லார் முகத்துலேயும் ஒரு ஏக்கம் தெரிகிறது என்னால் பார்க்க முடியுது. கவலை வேண்டாம், சீக்கிரமாக முடிச்சிடலாம். இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என்னுடைய சந்தோஷத்துக்கு காரணம் இந்த வெள்ளூர் அக்கார்ட் சங்கம் கொடுத்த ஒரு அருமையான வரவேற்பு. அதன் காரணமாக எனக்கு சந்தோஷம் கிடையாது, அதனால் சந்தோஷம் கிடையாது. நான் வந்த உடனே ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு சொகுசு அறையில் கொண்டு போய் கொஞ்சம் ஓய்வெடுங்கன்னு சொன்னாங்க. அதுவும் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கல. இங்கே வந்த உடனே ஒரு நல்ல அருந்துவதற்கு ஒரு நல்ல ஒரு பழரசம் கொடுத்தாங்க. அதுவும் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கல. வேற எதனால் சந்தோஷம் அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னைக்கு வந்து 17 உறுப்பினர்களை, புதிய உறுப்பினர்களை ரோட்டரியில் இணைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது பாருங்க. அதுதான் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இந்த வெள்ளூர் அக்கார்ட் ரோட்டரி சங்கம் பார்த்தீங்கன்னா, இந்த சங்கத்தின் அக்கார்டு அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து அர்த்தம் வந்து ஒப்பந்தம், இணக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து இந்த வேலூர் மட்டுமல்ல, திருப்பத்தூர்லேருந்து செய்யாறுலேருந்து எல்லா இடங்கள்ல இருந்தும் இன்னைக்கு கிட்டத்தட்ட எக்ஸல் பிரசிடென்ட்ஸ் எத்தனை பேர் வந்திருக்கீங்க இங்கே? Excel presidents, could you please raise and recognise yourself? கிட்டத்தட்ட ஒரு 25-30 பிரசிடென்ட்ஸ் வந்தாங்க. Thank you very much. இத்தனை பேர் வந்திருக்கிறாங்கன்னா இந்த சங்கம் எந்த அளவுக்கு அவங்களோடலாம் இணக்கமாக இருக்கிறது, மாவட்டத்தோட எந்த அளவுக்கு இணக்கமாக இருக்கு அப்படிங்கிறத தான் இதை காட்டுது. இன்னைக்கு இந்த சங்கத்தில் இருக்கிற எல்லாரும் பார்த்தோன்னா காவி உடையில இருக்கிறாங்க. இதுக்கு அர்த்தம் எனக்கு என்னன்னு தெரியல. ஒருவேளை காவி உடை அணிந்தாதான் வந்து கோட்டையை பிடிக்க முடியும்னு நினச்சிக்கிட்டு காவி உடை அணிஞ்சிருக்கீங்களா என்னன்னு தெரியல. காவி உடை அணிஞ்சாதான் செங்கோல் கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா என்னன்னு தெரியல. உங்களுடைய கனவு நிச்சயமாக ஈடேற வாழ்த்துக்கள். அதாவது எந்த ஒரு கூட்டத்துக்கு போனாலும் ஆளுநர்னா ஏதாவது சொல்லணும் இல்லைங்களா? ஆனால் இந்த சங்கத்தில் வந்து பேச வரும்பொழுது எதையுமே பேச முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஒரு மாவட்ட ஆளுநர் வந்து சங்கத்தில் போனார்னா என்ன பேசுவார்? உறுப்பினர் சேர்க்கையை பற்றி பேசுவார், அறக்கட்டளைக்கு நிதி கொடுங்கன்னு பேசுவார், நிகழ்ச்சிகளை வந்து பப்ளிக் இமேஜ் ப்ராஜெக்ட்ஸாக பண்ணுங்கன்னு பேசுவார். இங்கே வந்து நான் வந்து பேசுறதுக்கு எதுவுமே இல்லாத அளவுக்கு, ஏன்னா வரும்பொழுதே 17 உறுப்பினர்களை சேர்த்துட்டாங்க. அடுத்தது அறக்கட்டளை. சார், இவங்க கொடுத்தது $100 கிடையாது, ஏற்கனவே $25,000 ஒரு என்டோமெண்ட் கொடுக்குறேன்னு இந்த சங்கத்தில் ஆல்ரெடி கமிட் பண்ணியாச்சு. நம்முடைய சிவகுமார் அவர்கள் இரண்டாவதாக ஒரு என்டோமெண்ட் கொடுக்கிறதா ஏற்கனவே வந்து மாவட்டத்தில் அறிவித்து ரெண்டாவது என்டோமெண்ட் கொடுக்க இருக்கிறார். அதனால் அதை பற்றியும் நாம் வந்து பேச வேண்டிய அவசியமே இல்லாமல் ஆயிடுச்சு. இந்த நிகழ்ச்சி நடக்கிறத பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு நேர்த்தியாக, எந்த அளவுக்கு சிறப்பாக, எந்த அளவுக்கு வளமையாக இந்த நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சங்கம், ரோட்டரி சங்கம் எப்படி நடக்கணும், ரோட்டரி நிகழ்ச்சி எப்படி நடக்கணும். இந்த வருஷம் நம்ம மிஷன் எக்ஸலன்ஸ்னு சொல்லியிருக்கோம். எதை செய்தாலும் நேர்த்தியாக செய்ய வேண்டும், சிறப்பாக செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்கோம். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்னைக்கு நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கிற சங்கம் இந்த வேலூர் அக்காட் சங்கம். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்த இந்த சங்கத்தில் இருக்கிற எல்லாரையும் பாராட்டும்படி கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்தணுமா, வேற யாரையும் கூப்பிட வேண்டாம், நம்முடைய பெட்ஸ் சேர்மன் சிவகுமார் அவர்களை கூப்பிட்டு இதை நடத்துங்க அப்படின்னு சொன்னால் நடத்திடுவார். இந்த வருஷம் பெட்ஸ் நடத்தினது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து மே மாதத்தை ஒரு 20 நாளைக்கு முன்னாடி ஒரு பிரசிடென்ஷியல் அகாடமி ஒன்று நடத்தணும், சங்க தலைவர்களுக்கு வந்து ஒரு பயிற்சி பட்டறை நடத்தணும், நீங்கள் அதை நிறைய பேர் கேட்குறாங்க, இருந்தாலும் அதை நீங்கள் நடத்தினா நல்லாயிருக்கும், நடத்துகிறீங்களான்னு கேட்ட உடனே without any hesitation they agreed and hosted in a grand manner. ஒரு எக்ஸலண்ட் பிரசிடென்ஷியல் அகாடமி ட்ரைனிங் வந்து ஏலகிரியில் பண்ணி கொடுத்தாங்க. அதுதான் இந்த சங்கத்தினுடைய ஒரு பாரம்பரியம். அதாவது மெம்பர்ஷிப் வேணுமா கேட்டால் கொடுப்பாங்க, அறக்கட்டளைக்கு வேணுமா கேட்டால் கொடுப்பாங்க, ஏதாவது நிகழ்ச்சி நடத்தணுமா கேட்டால், எதை கேட்டாலும் செய்து கொடுக்கிற ஒரு சங்கம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வேலூர் அக்கார்ட் சங்கம். Hats off to Vellore Accord. அடுத்து இப்போ நம்முடைய அப்துல் ஷுக்கூர் அவர்கள் தன்னுடைய ஒரு வருஷம் தலைமை பொறுப்பை முடிச்சுட்டு சந்தோஷமாக உக்காரல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு உக்காந்துருக்காரு. ஏன்னா இன்னும் நிறைய செய்யறதுக்கான வாய்ப்பு குறைஞ்சி போச்சே அப்படிங்கிறதால வந்து ஒரு வருத்தத்தோடு இன்னைக்கு வந்து கொடுத்துருக்கிறார். ஆனால் அந்த ஒரு வருட காலம் அவருடைய அந்த இம்ப்ரெஷன்ஸ் பிளாசம்ஸ், அவருடைய அந்த ஒரு வருட பணியை வந்து பிளாசம்ஸ் என்ற ஒரு புத்தகத்தின் மூலமாக, ஒரு கையேட்டின் மூலமாக செஞ்சிருக்கிறார். அவரை பார்க்கும்போதே தெரியும், நீங்கள் வந்து ஒரு நவாப் ஆஃப் நார்த் ஆர்காட் மாதிரி ஒரு கிங் மாதிரி உக்காண்டிருக்கிறாரு. ஒரு வருஷம் சிறப்பான பணி செய்து இந்த பகுதியில் வந்து நல்ல பணிகள் எல்லாம் மாற்றி ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் பண்ணி தன்னுடைய பணியை சிறப்பாக முடித்து அடுத்த நிலைக்கு ஒரு சங்க தலைவர் வந்து ஒரு, அதாவது நம்ம வந்து பார்க்கும் பொழுதே தெரியும் இந்த ரோட்டரியில் எப்படியெல்லாம் யாரெல்லாம் தலைவர்களாக வருவார்கள் அப்படிங்கிறது இந்த விளையும் பயிர் முளையிலேயே தெரியுங்கிற மாதிரி ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கும் பொழுதே தெரியும் இவங்கெல்லாம் வந்து ரோட்டரியில் நல்லா வருவாங்க, அடுத்த நிலைக்கு போவாங்கங்கிறது. அப்படி வந்து தன்னுடைய பணியை சிறப்பாக செய்து அடுத்த நிலைக்கு இன்னைக்கு வந்து மாவட்டத்தினுடைய GGR governors group ரெப்ரசன்டேட்டிவாக இன்னைக்கு வந்து அவரை வந்து நியமிச்சிருக்கிறோம். அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து அவருக்கு வந்து பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கோங்க. அவர் வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டர். மோஸ்ட்லி இந்த சங்கத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து டிரான்ஸ்போர்ட்டர். இந்த டிரான்ஸ்போர்ட்டனுடைய பர்பஸ் என்னன்னா ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு கொண்டு போகிறது தான். ஆனால் இந்த டிரான்ஸ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு தான் போகும், ஒரே நிலையில் போகாது. இந்த டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு தான் போகும். சரி, அடுத்து வரவர் வந்து டிரான்ஸ்போர்ட்டரான்னு பார்த்தா இல்லை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து இந்த மாளிகையை வந்து ஒரு பெரிய மாளிகையை கட்டணும்னு ஒரு பெரிய ஒரு கான்ட்ராக்டரை வந்து கொண்டாந்துருக்குறாங்க. இவருக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விழாவுக்கு வந்து ஏன் நான் வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நானும் அவரும் ஒரே தொழிலில் இருக்கிறோம், அதனால தான் கூப்பிட்டேன். நிச்சயமாக மாவட்ட ஆளுநர்னு கூப்பிட்ட மாதிரி தெரியல, நானும் அவரும் ஒரே தொழிலில் இருக்கிறதால வந்து கூப்பிட்டுருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கட்டுநருக்கு தெரியும், ஒரு எந்த பணியை யார்கிட்ட கொடுத்தா எப்படி செய்வாங்க, எப்படி திட்டமிட்டு பண்ணலாம் அப்படிங்கிறத நேர்த்தியாக திட்டமிட்டு செயல்படக்கூடிய வல்லமை ஒரு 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 கட்டுநருக்கு தான் தெரியும், ஒரு ஒப்பந்ததாரருக்கு தான் தெரியும். அதனால தான் இன்றைக்கி வந்து வாசுதேவன் அவர்கள் வந்து தன்னுடைய தலைமை பணியை எடுத்தோன்னா என்ன மாதிரி ஒரு பிளானிங், என்ன மாதிரி ஒரு எக்ஸிக்யூஷன் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்தாலே தெரியும். அடுத்து எனக்கும் இவருக்கும் ஒரு ஒற்றுமை பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இந்த சங்கத்தினுடைய 8வது தலைவர். அடுத்த வருஷம் நான் 8வது மாவட்ட ஆளுநர். ஸோ இந்த 8 8 16 கிடையாது, இந்த 8 8 88 ஆகணும். So that is going to be the magic of Rotary next year. So இந்த மேஜிக் நிச்சயமாக நடக்கும். நம்முடைய தலைவர் வாசுதேவன் அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கும்படி கேட்டுக்கிறேன். இன்னைக்கு வந்து இந்த சங்கம் வேலூர் அக்கார்ட் ரோட்டரி சங்கம் இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குதுன்னா, இன்னைக்கு வாசுதேவன் அவர்கள் அப்துல் ஷுக்கூர் அவர்கள் அமர்ந்த நாற்காலியில் அமர்ந்த சிம்மாசனத்தில் இன்னைக்கு வந்து இப்படி கம்பீரமாக உக்காண்டிருக்காருன்னா அதுக்கு காரணம் அவருடைய உழைப்பு கிடையாது. அவருக்கு முன்னாடி சிவகுமார் அவர்களுடைய காலத்திலிருந்து வந்த முன்னாள் தலைவர்கள் அமைத்து கொடுத்த அடித்தளம், அவங்க போட்ட ஃபவுண்டேஷன் தான். அந்த ஃபவுண்டேஷனுக்கு மேலே தான் இன்றைக்கி வந்து இந்த சிம்மாசனத்தில் வந்து இன்றைக்கி வந்து நம்முடைய வாசுதேவன் அவர்கள் கம்பீரமாக உக்காந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த சங்கம் இன்னைக்கு இவ்வளோ துடிப்போடும் எழுச்சியோடும் சிறப்போடும் செயல்படுதுன்னா அதற்கு காரணம் இந்த சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள் சிந்திய வியர்வையும் அவர்களுடைய தியாகமும் தான் காரணம். இந்த சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்வோம். Hats off to all the past presidents of this Rotary Club of Vellore Accord. சரி, வேற என்ன அடுத்து பேசலாம் அப்படின்னு பார்த்தா எதுவும் பேசுறதுக்கே இல்லை. எல்லாம் அதாவது இங்கே எல்லாம் செயல்கள் மூலமாக பேசிட்டாங்க. இருந்தாலும் நாம் சொல்ல வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? நம்ம வரக்கூடிய வருஷம் மிஷன் எக்ஸலன்ஸ்னு சொல்லியிருக்கோம். எதை செய்தாலும் நன்றாக செய்ய வேண்டும், சிறப்பாக செய்ய வேண்டும்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். வரக்கூடிய 30ஆம் தேதி திருவண்ணாமலையில் வந்து நம்ம மாவட்ட ஆளுநர் பணியேற்பு நிகழ்ச்சி இருக்குது. அதற்கு எல்லாரும் வரணுங்கிறத முதல்ல ஒரு அழைப்பை கொடுத்துட்டு, ஜூலை 1ஆம் தேதி நாம் எல்லோரும் புதிய ரோட்டரி ஆண்டிலே புதிய நம்பிக்கையோடு புதிய பயணம் புறப்பட இருக்கிறோம். நம்முடைய ஆரம்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னும் பொழுது ஞான தீபம் ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஞான தீபம் அப்படிங்கிறது நான் திருவண்ணாமலைனா தீபம் தானே. ஸோ ஒரு தீக்குச்சிக்குள்ளே 1 லட்சம் தீபங்கள், ஒரு தீபத்துக்குள்ள லட்சோப லட்சம் தீபங்கள். நீங்கள் ஏற்றி வைக்கக்கூடிய ஒரு ஞான தீபம் பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான இளைஞர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்ற வேண்டும், விளக்கேற்ற வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த முறை ஞான தீபம் என்ற ஒரு திட்டத்தை சொல்லியிருக்கிறோம். சங்கங்கள் அனைவரும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நூலகங்களுக்கு நூல்களை கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அடுத்ததாக அதோடு நிற்கல, அறம் செய்ய விரும்பு என்று சொல்லி ரோட்டரி மாவட்ட ரோட்டரி அறக்கட்டளைக்கு நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 100% சங்கங்களும் 100% உறுப்பினர்களும் பங்களிப்பு இருக்கணும். இதுக்கு இன்ஸ்பிரேஷன் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் அட்வைசர் JKN Palani அவர்கள் தான். அவர் ஆரம்பிச்சதை நாங்கள் தொடர்ந்துகிட்டு இருக்கிறோம். That is why you are advisor sir, நீங்கள் தான் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன். ஸோ இந்த 100% உறுப்பினர்களுடைய பங்களிப்பு இருக்கணுன்றதுக்காக குறைந்தது $5 ஒவ்வொரு ரோட்டரி உறுப்பினரும் ஜூலை 1ஆம் தேதி அன்று பங்களிப்பு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். அடுத்ததாக இன்னைக்கு அதையும் பார்த்தீங்க, எல்லோருக்கும் வந்து மரக்கன்றுகள் கொடுத்துருக்குறாங்க. தினம் தினம் திட்டம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இந்த ஒரு வருடம் முழுவதும் மாவட்டத்தின் ஏதோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு மூலையில், ஏதோ ஒரு பள்ளியில், ஏதோ ஒரு கல்லூரியில் மரங்கள் நடப்பட்டு கொண்டிருக்கு. அது காற்றடித்தாலும் சரி, மழை பெய்தாலும் சரி, வெயில் காய்ந்தாலும் சரி, அது நல்ல நாளாக எந்த நாளாக இருந்தாலும் சரி, அன்னைக்கெல்லாம் மரம் நடப்பட்டு கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி தினம் தினம் திட்டம் பிரேக் ஃப்ரீ ப்ராஜெக்ட் என்று சொல்லி அதை திருவண்ணாமலையில் வந்து மரம் நடும் அந்த நிகழ்ச்சியை வந்து ஆரம்பித்து தொடர்ந்து அனைத்து சங்கங்களையும் நடத்த இருக்கிறோம். இது எல்லாம் நடக்கணும்னா அதுக்கு வந்து யாருடைய சப்போர்ட் இருக்குன்னா இங்கே வந்திருக்கிற எல்லோருடைய ஆதரவும் வழிகாட்டுதலும் இருந்தால்தான் செய்ய முடியும். இதை நாம் எல்லோரும் சேர்ந்து செய்வோம் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். நண்பர்களே, இந்த ரோட்டரிங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைல் ஃபோன், இன்னைக்கு எல்லார்கிட்டையுமே மொபைல் ஃபோன் இருக்குது. இன்னைக்கு ஸ்மார்ட் ஃபோன், எல்லார் கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. இந்த ஸ்மார்ட் ஃபோன் மாதிரி தான் இந்த ரோட்டரியும். இதில் பல அப்ளிகேஷன்ஸ் பயன்படுத்தப்படாமலே இருக்குது. பல அப்ளிகேஷன்ஸ் நமக்கு அது என்னன்னே தெரியாமலே இருக்குது. பல அப்ளிகேஷன்ஸ் அதனுடைய பயன் என்னங்கிறது தெரியாமலே இருக்குது. பல அப்ளிகேஷன்ஸ் நம்ம தொட்டு பார்க்கவே கிடையாது. ஒரு ஸ்மார்ட் ஃபோன் எப்போ வந்து 100% பலன் கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய அனைத்து அப்ளிகேஷனையும் நாம் பயன்படுத்தினால்தான். ஸோ இந்த ரோட்டரியில் வந்து இல்லாத விஷயங்களே கிடையாது. நட்பு வேண்டுமா இருக்குது, வியாபார தொடர்புகள் வேண்டுமா இருக்குது, சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு வேண்டுமா இருக்குது, தொழிலை விருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் வேண்டுமா இருக்கு. இப்படி எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமைப்பு தான் இந்த ரோட்டரி என்கின்ற ஒரு மாபெரும் சர்வதேச அமைப்பு. அப்படிப்பட்ட இந்த ரோட்டரி என்கின்ற இந்த தளம், இந்த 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 ஸ்மார்ட் போன் உங்கள் கையில் இருக்குது. இதை பயன்படுத்துறது யார் கையில் இருக்குன்னா உங்கள் எல்லார் கையில தான் இருக்குது.
இதை வந்து வேற யாரும் வந்து உங்கள் கையில் இருக்கிற ஸ்மார்ட் ஃபோனை, மொபைல் ஃபோனை வேற யாரும் பயன்படுத்த முடியாது. நீங்கள் நினைத்தால்தான் பயன்படுத்த முடியும். நீங்கள் மட்டும்தான் இன்றைக்கி வந்து ஃபிங்கர் பிரிண்ட்லாம் வச்சுட்டோம். இன்றைக்கி உங்கள் ஐடியை வச்சு வேற யாரும் ரோட்டரி ORGயில் போக முடியாது. ஸோ அதுபோல் இந்த ரோட்டரி என்கின்ற இந்த தளத்தை சரியான முறையிலே நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கணும். ரோட்டரி என்ற இந்த அமைப்பை பயன்படுத்தி you enjoy rotary. ரோட்டரியை வந்து அனுபவிக்க வேண்டும். இங்கே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நுகர வேண்டும். You all have to become the consumers of Rotary. இந்த ரோட்டரிங்கிற அந்த மெம்பர்ஷிப் நமக்கு வந்து சாதாரணமாக கிடைக்கல. We all have paid money from our pocket and become the consumers of Rotary. So consume Rotary, enjoy Rotary, love Rotary. இதை தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய செய்தி. இந்த ரோட்டரி என்கின்ற இந்த அமைப்பை நேசித்து, சுவாசித்து, அனுபவித்து உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலும் உங்களுடைய தொழிலிலும் உங்களுடைய சமுதாயத்திலும் நீங்கள் மென்மேலும் உயர வேண்டும் என்று வாழ்த்தி, அடுத்ததாக இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ராஜ உற்சவம் மாவட்ட மாநாடு, 8வது மாவட்ட மாநாடு. நாம் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்ததுக்கு அப்புறம் 2017க்கு அப்புறம் இப்போ 2025வது வருஷம் மே 2, 3, 4 ஆகிய தேதிகளில் சென்னை ட்ரேட் சென்டரில் ராஜ உற்சவம் நடக்க இருக்கிறது. நம்முடைய 8வது மாவட்ட மாநாடு. அந்த மாவட்ட மாநாட்டுக்கு இதுவரைக்கும் வந்திருக்கிற பதிவுகள் 400 பதிவுகளை தாண்டிடுச்சு. அதை லான்ச் பண்ண ஒரு 15 நாளுக்குள்ள 400 பதிவுகள் முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கு காலையில் நிலவரப்படி 405 என்னவோ வந்திருக்கு. அவ்வளவு பதிவுகள் வந்திருக்கு. ஸோ நாம் எல்லோரும் சேர்ந்து ரோட்டரியை கொண்டாடுவோம். வாருங்கள், வெல்வோம். நன்றி, வணக்கம்.
மிக அருமையானதொரு வாழ்த்து என்கிற மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் ராஜன் பாபு அவர்களுக்கு நன்றிகள் பல. கன்சியூம் ரோட்டரி, லவ் ரோட்டரி என்று மிக சிறப்பான வரிகளை நம்மிடையே கொடுத்துள்ள ஆளுநர் அவர்களுக்கு மரியாதை செய்யும் நிகழ்வு, அவருக்கு புத்தகம் தந்து நிகழ்வுக்கு வந்தமைக்கு மரியாதை செய்யுமாறு தலைவர் ரொட்டேரியன் வாசுதேவன் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். லேடி ரொட்டேரியன் சாந்தி ராஜன் பாபு அவர்களும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கு சால்வை அணிவிக்குமாறு சங்கீதா சிவகுமார் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவருக்கும் புத்தகம் தருமாறு ரொட்டேரியன் சிவகுமார் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். சால்வை அணிவிக்காமல் முதல் பெண்மணி அவர்களுக்கு சால்வை அணிவிக்கலாம் இல்லையா? அதற்காக வருகை புரிந்திருக்கும் பிடிஜி ரொட்டேரியன் சம்பத் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவர் விழாவிற்கு வருகை புரிந்தமைக்கு நன்றி தெரிவித்து அவருக்கு சால்வை அணிவித்து புத்தகம் தர முன்னாள் தலைவர்கள் ரொட்டேரியன் நந்து மற்றும் ரொட்டேரியன் ஸ்ரீனிவாசன் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முன்னாள் ஆளுநர் சம்பத்குமார் அவர்களுக்கு முன்னாள் தலைவர்கள் ரொட்டேரியன் நந்து மற்றும் ரொட்டேரியன் ஸ்ரீனு அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். உமது வருகைக்கும் அன்பிற்கும் ரொம்ப நன்றி சார். நம்முடைய வருகை புரிந்திருக்கும் நமது உதவி ஆளுநர் ரொட்டேரியன் விஜயகுமார் அவர்களுக்கு ரொட்டேரியன் சக்திவேல் அவர்கள் புத்தகம் தந்து நினைவு பரிசு புத்தகம் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரொட்டேரியன் ரகுராம் சார் மேடைக்கு வந்து கொடுங்க. ரீஜனல் செக்ரட்டரி சிவபிரசாத் ரொட்டேரியன் சிவபிரசாத் அவர்களுக்கு ரொட்டேரியன் சுதாகர் அவர்கள் மேடைக்கு வந்து புத்தகம் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக திவ்யா மெட்டல் சத்யன் அண்ணா அவர்கள் மேடைக்கு வந்து புத்தகம் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏஜி அட்மின் ரொட்டேரியன் தரணிவாசன் அவர்களுக்கு ரொட்டேரியன் தமீம் அவர்கள் புத்தகம் தந்து வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். தலைவர் வாசு அவர்களுக்கு உடனடி முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் சுகர் அவர்கள் மரியாதை செய்கிறார். மற்றும் இந்நாள் செயலாளர் சதீஷ் அவர்களுக்கும் சுகுர் அவர்கள் மரியாதை செய்கிறார். சதீஷ் அவர்கள் சென்ற ஆண்டு செயலாளர் ஷெரீப் அவர்கள் மரியாதை செய்கிறார். உங்க பாசத்துக்கு அளவே இல்லை பை, போயிட்டே இருக்குது. வருகை புரிந்துள்ள பிற சங்கங்களிலிருந்து வருகை புரிந்துள்ள நண்பர்கள் ரொட்டேரியன்கள் அவர்களுக்கும் எங்களது அக்காட் சங்கத்தின் அன்பும் அரவணைப்பும் வாழ்த்துக்களும். ஒவ்வொருவருடைய பெயரும் வாழ்த்த நேரமில்லை என்பதை இந்த நேரத்தில் கனிவுடன் கூறிக்கொள்கிறேன். நிகழ்ச்சியின்